ஐாவோட ராசிக்கு கூண்ட விட்டு வெளியே வந்து ஒரு நல்ல சீட்டா பொறுக்கி எடுப்பா ஆஹா. ஆதி சங்கரல் படம் சார்

எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அதுவும் நீ சொல்ல ஜெயலலிதா ஆசை மூலமா எப்படி நம்ம எழுதி வச்சியா அத்த காசம் எதுவா இருந்தாலும் எனக்கு கேடு உனக்கு என்ன பண்ணாலும் சரி ரொம்ப சந்தோஷம் நான் மாசம் மாசம் நூறு முறை பணம் தர்றேன் என்ன தெரியும் பொண்ணு வருவா அதை அவகிட்ட கொடுத்துடணும் அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் நான் சொன்ன மாதிரி பணம் கொடுக்கறது தயார்னா சொல்லுங்க இல்லைன்னா விட்டுருங்க அவ யாரா இருக்கட்டும் அவளுக்கு உனக்கு காதல் எதிரில் இல்லையே எங்களுக்கு சொல்லிட்டுப்பா அப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும் அது பத்தி மட்டும் ஏதாவது கேட்டீங்க இனிமே இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன் அப்பா ஒண்ணு கேட்க மாட்டேன் வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன் போய் கை காலை கிளம்பிட்டு வா என்ன சட்ட வெந்நீரா போட்டு வைக்கிற வெந்நீர் அதுலயே அவனை முக்கி எடுக்கிறேன் முக்கி எடுக்கிற என கேட்கிற கவலை என்ன அந்த நூத்தி ஐம்பது ரூபா வாங்க போற பொண்ணு யாரு அவளுக்கு இவனுக்கு என்ன உறவு அவ யாரா இருக்கலாம் ஓ நிம்மதியை கெடுக்க அவ ஏன் நிம்மதியை கெடுக்க இவன் எனக்கு வர்ற கோபத்துக்கு கல் எடுத்து நசுச்சிக்கலாமோ தோணுது என்னையா நெசமாவே கோத்துக்கிட்டியா யோ நான் பாடன்னு பேச அவ்வளவுதான் இப்போ மேல எனக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா யோ இதுக்கு அது ரொம்ப எப்பா சமையல் சீதாபதி ஐயா கூட்டு பொரியல் வடபாய சாப்பிடம்னு சாப்பாடு அட்டகாசமா இருக்கணும் கவலையா படாதீங்க

என் தங்கச்சிக்கு தமிழ் சுட்டு போட்டாலும் வராது கேரளாவிலேயே கேரளாவிலேயே வளர்ந்துட்டால மலையாளம் தான் நல்லா பேசுவா ஐயோ தமிழ் பிரமாதமா பேசுவாங்க ஆனா அடிக்கடி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்

வேண்டாம்னு வருங்கால மனைவி எப்படி முடிச்சு நிறைய பூ வச்சிருக்க எட்டு எடுத்து போட்டுற மாதிரி கட்டிக்கணும் காலில் மெல்லிசால் ஒருசு இருக்கணும்

எல்லாத்தையும் உட்கார வச்சு விடு நீ எங்களுக்கு சாதாரணமா இருந்த நட்பு கொஞ்சம் நெருக்கம் ஆயிடுச்சு ஒரு நாள் விஷயமா நான் வெளியில் போக வேண்டியது ஆபரேஷனுக்காக சேர்த்திருந்த குழந்தை திடீர்னு இறந்துருச்சு திரும்பி வந்தா ஆறுதல் சொல்லுதா வீட்டுக்கு போனேன் விவகாரத்து முடிவாயிடுச்சு மாசம் நூற்றம்பது ரூபாய் சொன்னாங்க

குசி வந்தாலும் சரி என்ன தடையன்னு தான் சொல்லுவா அது அவ தாய்மொழி அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஆபத்தோ ஆவேசமோ வரும்போது தன் தாய்மொழியில தான் கத்துவா நீ என்ன பண்ற வீட்டுக்கு அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆபத்தை உண்டு பண்ற அவ மலையாளத்துல கத்துனா உன் முதலாளியோட தங்கச்சி தமிழ்ல அலர்னா உன் பொண்டாட்டி எப்படி யோசனை நீ உருப்படியே சொன்ன ஒரே யோசனை இதுதான் நான் வரேன் ஆ